ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு எடுத்து ரெண்டு தடவை கழுவி தண்ணி ஊற்றி முக்கால் பதத்துக்கு வேக வச்சு தண்ணியை வடித்து எடுத்து வச்சுக்கிறணும். ஒரு வடை சட்டி வச்சு மூணு ஸ்பூனு நெய் விட்டு சின்ன சின்னதாக கட் பண்ண முந்திரியை அதில் வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கணும். அதே வடை சட்டியில் துருவின தேங்காய் ஒரு மூடி எடுத்து அது கூட வேக வச்சு வடித்த கடலைப்பருப்பு, முக்கால் டம்ளர் வெல்லம் பத்து நிமிஷம் சிம்மிலேயே வச்சு கிளறி ஆற வச்சு அதை முக்கால் பதத்துக்கு அரைச்சி அது கூட வறுத்த முந்திரி ஏலக்காய் தூள் போட்டு உருண்டைகளாக பிடிச்சி எடுத்து வச்சுக்கணும். ஒரு பாத்திரத்தில் மைதா மாவு ஒரு டம்ளர், மஞ்சத்தூள், உப்பு, சோடாப்பு கொஞ்சோண்டு, அரிசி மாவு ரெண்டு ஸ்பூனு தண்ணி ஊற்றி தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டு அதில் நம்ம உருட்டின உருண்டைகளை அதில் நனைச்சி எடுத்து காஞ்ச எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்தால் சாஃப்டான சுவையான சுழியம் ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.